Renderforest dot com.
Hello hello. Ah sir.
Mid நைட்ல கூப்பிட்டுருக்க. அப்புறம் நான் கூப்பிடுறேன் நீ எடுக்க மாட்டேங்கிற, நீ கூப்பிடுற சமயத்தில் நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் போல் இருக்கு.
இல்லை சார், இல்லை சார், ஹாஸ்பிட்டலில் தான் சார் சார் நீங்கள் கூடமா எடுக்க முடியல, ஃபோனை வெளியே வச்சுட்டு போயிருந்தேன் சார்.
இல்ல மிட் நைட் நை விடிகால ரெண்டு இருபத்தி ஏழு கூப்பிட்டுருக்கீங்க கூப்பிட்டுருக்கீங்க
இல்லையே சார், தெரியாமல் கால் சார்.
ஆ
கால் வரலையே சார், நான் பண்ணலையே சார் நான்.
ரெண்டு இருபத்தி ஏழுக்கு ஒன் டென்த் மிஸ்ஸிங் கால் வந்திருக்கேப்பா. மதியம் நான் விடியா இருக்கிறத பார்த்து நான் கூப்பிட்டேன் ஏழு மணிக்கு.
அப்படி சார், தெரியாமல் கால் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இப்போ sorry sir. Sir actually sir, உங்களுக்கு என்ன என்ன அமௌண்ட்டு கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரெடி பண்ணிடுவோம் சார் கையில் நான்.
நீ எடுத்துட்டு முதல்ல நேரா நீ வாப்பா. நீ நீ இன்னும் பேசிக்கிட்டே இருக்க, நீ என்னமோ இன்னைக்கு ஆரம்பிச்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிற.
இல்லை சார், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொன்னால் கரெக்டாக கொண்டு வந்துடுவேன் சார் நான்.
அடுத்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை தெரியுமா உனக்கு?
ஆ என்ன சார்?
<laughs> அந்த ஹேமலதா கேஸ், கோயம்புத்தூர் கேஸ்ல I am I am designate as special officer to arrest your.
அப்படியா sir? Okay sir, okay sir,
ஆமா, உங்க அண்ணனை அரெஸ்ட் பண்றதுக்கு என்னைய நாமினேட் பண்ணி இப்ப போட்டிருக்காங்க. இப்ப இப்ப நானோ இல்ல என் டீமோ வரப்போறோம் சீக்கிரமா.
okay sir, okay sir.
ஆமா, அங்க சொல்லி இப்ப அந்த அந்த அறுபது லட்ச ரூபா கேஸ்லயும் இப்ப என்னைய நாமினேட் பண்ணிக்கிறாங்க.
ஆ சரி சார்.
ஆமா, முந்தானத்து கமிஷனர் இப்ப அங்க சொல்லி அந்த either myself or my team will come over there. ஏன்னா உங்க அண்ணா அங்க ரோட்ல உட்காந்துட்டு ஆட்டம் போட்டு திரியிறாரா உங்க அண்ணார் அங்க உட்காந்துக்கிட்டு ரோட்ல.
ஓகே சார். இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார்.
என்ன அதான் அந்த என்னப்பா?
சார் இப்போ இப்போதைக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கொண்டு வா சார் நான். சார் இப்போதைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொண்டு வா சார், ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொண்டு வா சார்.
ஆ
ஆ சார் இப்போ நான் கொஞ்சம் வீட்டில் வேணா பேசி ஒரு ஃபைவ் லேக்ஸ் வாங்கிட்டு வரேன் சார் நான் இப்போதைக்கு.
அதெல்லாம் வாங்கிட்டு போய் அந்த உங்க போலீஸ்காரன் இல்ல எங்க என் விஜயகுமார் இருக்கான் பாரு இன்ஸ்பெக்டர், அவனுக்கு கொண்டு போய் கொடுங்க போய். என்ன பட் there is commitment, எனக்கு எனக்கு ஒரு சின்ன இஷ்யூ.
sir இப்போ இல்லை சார், இனிஷியலாக உங்களுக்கு நான் ஒரு ஃபைவ் லேக்ஸ் நான் உடனே கொடுக்குறேன் சார் நான். மீதி பேமெண்ட் நான் ரெடி பண்ணி வேணா கொடுக்குறேன் சார் உங்களுக்கு.
அதெல்லாம் வச்சு நான் எங்கடா டீ குடிக்கிறதா நான் போய் உட்காந்துக்கிட்டு டே லூசு போயிடலாம்.
சார் சார் என்ன சார் எதிர்பார்க்குறீங்க அமௌண்ட்டு சொல்லுங்கள் சார் கொஞ்சம்.
கம் ஸ்ட்ரைட் அவே கம். எனக்கு நான் எனக்கு எனக்கு பெரிய கமிட்மெண்ட் ஒரு ப்ராப்ளத்துல வேற, நான் வேற ஒரு ப்ராப்ளத்துல இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அவங்க சீக்கிரம் வந்து நாளைக்குள்ள எனக்கு காலைல நாளைக்கு காலம்பரைக்குள்ள என்னை பாருங்க. நீ மட்டும் தனியா வந்து என்னை வெளியே ஆ
சார் ஏ ஆ சரி சார்.
நாளைக்கு காலம்பரைக்குள்ளார அங்க ஸ்டேஷன் பக்கம்லாம் அங்கிட்டு வர வேண்டாம்.
ஆ சரி sir.
You come some around that.
Sir இப்போதைக்கு நான் வீட்டில் தான் சார் ரெடி பண்ணி வரணும். அண்ணன் கையிலலாம் பேச முடியல சார், அண்ணன் ரீச் பண்ண முடியல சார். நான் அப்பாட்ட தான் சார் ஏதாவது ரெடி பண்ணி வாங்கிட்டு வரணும் நான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் நான் சொல்லல நானு. ஏன்னா you come straight away, come come to near Anna Nagar, you come from there, you call me.
ah சரி sir, okay sir, okay sir.
பெரிய வெங்காயத்தை நீங்க பண்ண பண்ணல that is secondary. ஒரு பேசிக் கர்டசி வேண்டாம்.
Sir sir actually I was off to meet you sir. Inspector தான் இன்சிடென்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி நான் வந்து சாரை பார்த்து நானே கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன் நான்.
அடே நீங்கெல்லாம் நம்ம ஜாதிக்காரனா பிறந்து வேஸ்ட் எல்லாம். டே போங்கடா போங்கடா.
சார் அப்படி இல்லை சார். சார் நீங்கள் கோமால இருந்தீங்க, நானே அழகாக நீங்கள் வந்து அடிச்சு நானே ஃபோன் பண்ணி பேசியிருப்பேன். நீங்கள் ஒரு சொல்.
கோவமா இருக்குன்னு சொன்னா உங்க நான் I can I can seize you that self. உங்களை நீங்க இங்க வந்தப்ப உங்களை எல்லாம் சீஸ் பண்ணிருப்பேன்டா. உன் மாமனை உட்கார தூக்கி போட்டு அங்கேயே ரோட்லயே மிதிச்சுட்டு நாய் மாதிரி இழுத்துட்டு வந்து போட்டு ரிமாண்ட் பண்ணி அவனை கோபியை கொண்டாந்து போட்டு லாக்கப் பண்ணி கட்டி போட்டு வச்சு கொல்லி போட்டோ பிடிச்சி போறோம், பேப்பர்லாம் போட்டு உங்க ஊர்ல கொடுத்துருப்பேன்டா.
ஆமாம் சார்.
நான் அதெல்லாம் பண்ணணும் பண்ணலையா?
ம்
அவன் நாய்க்கா நாய் மேய்ச்ச நாய்க்கு நான் ஹெல்ப் பண்றதுக்கு நான் தயாரா இல்லை. பட் நீங்க அதுக்கு அதுக்கு சமமான ஆளு நீங்களும் நிரூபிச்சிட்டீங்கடா.
புரியுது சார்.
டே போங்கடா. ரொம்ப I felt so bad you what have done for me. அதெல்லாம் அதெல்லாம் பெரிய அது that is secondary. என்ன நீங்க செய்றீங்க செய்யலீங்க அதெல்லாம் வேற விஷயம். பட் நீங்கெல்லாம் வந்து
சார் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணால் உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா நானும் ஏதாவது உங்களுக்கு ஹாப்பியாக பண்ணணும்னு நினச்சேன் sir.
மீட் பண்ணவே வேண்டாம், பண்ண வேண்டாம், உங்களை பார்க்கவும் வேண்டாம்.
That's I it was not to
என்ன பட் நான் நீ சரி நீங்க பை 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 ஹெரிடிட்டி வயசாச்சுன்னா உட்காந்து நீங்க அந்த நம்ம ஜாதி இது இருக்கும்னு நினைச்சேன்.
sir. Actually not sir, நான் அப்படி இல்லை சார். நான் சுற்றி இருக்கவங்களாம் வந்து சுற்றி விட்டாங்க சார்.
போங்கடா போங்கடா லூசு பல்ல.
அதான் சார் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை சார்.
உங்க மத்தவனை கேட்டா நான் உன்ட்ட நான் உன்னை உன்னை நான் தனியா வர வச்சு உன்னை நான் பேசினேன், எவன்கிட்டயே நான் பேசினேன்னா
இல்லை சார். சொல்லுங்கள். இல்லை சார், நான் அன்றைக்கி நீங்கள் ஆஃபீஸ் வச்சு ரொம்ப கோவமாக பேசுனீங்க சார்.
உங்கள்கிட்ட
அதை வச்சு தான் சார் நான் ரொம்ப கோவமாக இருக்கீங்களோ அப்படின்னு நினச்சேன் சார் நான்.
உங்கள்கிட்ட அப்புறம் என்ன உங்களை கூப்பிட்டு வந்து வச்சு கட்டி டெய்லி முத்தம் கொடுத்துட்டே இருப்பேன் உங்களை வந்து. உங்களை கூட்டு வந்து கூட்டு வந்து டெய்லி வாங்க வாங்க உங்க கொடுத்துட்டே டேபிள் உட்கார வச்சு டெய்லி வா பிளாக் டுவெல் டேஸ் கூட்டு வச்சு டெய்லி ஊற்றி ரெண்டு பேருக்கு நீ ரெண்டு பேருக்கு நாலு பேர் நாலு பேருக்கு நான் குடிப்பேன் நினைச்சியா?
இல்லை சார், அப்படி இல்லை நினைக்கிறேன் சார் நான்.
Then what man?
Sir நான் அன்றைக்கி உங்க மீட் பண்ணணும்னு சொல்லி கேட்டேன் சார். நீங்கள் ஆக்சுவலி சொல்ல நீங்கள் தான் கோவமாக இருக்கீங்களோன்னு நினச்சேன் சார். நான் மீட் பண்ணணும் மீட் பண்ணணும்னு சொன்னேன் உங்கள்கிட்ட நான். பட் நீங்கள் மீட் பண்ண வரலையா சார்? அதான் நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்களோன்னு நினச்சி தான் சார் நான் உங்களுக்கு திருப்பி டிஸ்டர்ப் பண்ணல நான்.
Angry, I can I can finish you I can finish you you guys. உங்க எல்லா பேர் கதையும் நான் நேரா அவனுக்கு அன்னைக்கே அனுப்பிச்சு விட்டு உன் மாமன் அன்னைக்கு தூக்கிட்டு ஆள் விட்டு தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணி உன் அண்ணன் அவன் வரலைங்கிற சமயத்துல உட்காந்து நேரா எல்லா பேரையும் முடிச்சிருப்பேன். என்னுடைய என்னுடைய லவ்லி லவபிள் டிசி தான் இப்ப கிரைம் எனக்கு டிசி டிராபிக் அங்க பெருமாள் என் எக்மோர்ல எனக்கு டிசியா இருந்தவன் தான் அங்க இருக்கான் டிசியா. நான் சொன்னா உட்காந்து கொலவனா பண்ணுவான் அந்த ஆள் டிசி. என்ன அந்த ஆள் தான் கோயம்புத்தூர் டிசி.
ஓகே ஓகே சார்.
உங்க அண்ணன் கேஸ் அங்கதான் இருக்குது. நான் நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ண முடியும். ஏன்னா சேலத்துல இருக்கிற இருக்கிறவன் என்னுடைய என்னுடைய குரு அதுதான் சேலத்து கமிஷனரு.
ம்
என்கிட்ட எல்லாம் வாட்ஸ்அப்லாம் அனுப்பிச்சு விட்டோம்னா அண்ணன்லாம் வாழ்க்கையில வெளியே வரவே முடியாது, லைஃப் லாங்க வர முடியாது.
நான் எதையுமே நான் பண்ணலையே.
இல்லை சார், நான் அப்படி சொல்ல சார். நான் நீங்கள் எங்களுக்கு தெரியும் சார், நீங்கள் எங்களுக்கு ரொம்ப ஃபேவராக பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும் சார் எங்களுக்கு.
பட் நீங்க வந்து ரெசிப்ரோக்கலா நீங்க பண்ணது எனக்கு வந்து நீங்க ரெசிப்ரோக்கலா நீங்க பண்ணது எனக்கு ஒன்லி பிஸ்கட். ஆ என்ன என்ன பிஸ்கட் அதை கூட பண்ணலடா.
புரியுது சார்.
நீ ஒரு மரியாதை கூட சொல்லாம போனீங்களா டேய் நீங்களா ரொம்ப.
சார் மரி சார் சொல்லக்கூடாது இல்லவே இல்லை சார். ஆக்சுவலி நான் கண்டிப்பாக சொல்லிட்டு போகணும்னு நினச்சேன்.
போங்கடா போடா போடா டேய் லூசு, டேய் போங்கடா.
நீங்கள் கோமா இருந்தீங்கன்னு நினச்சேன் சார் நான் நினச்சேன் நான்.
நீங்களா நீங்க ஒரு ஆள் பண்ணாதீங்களா?
சார் இந்த இந்த வீக் நான் வருவேன் சார் சென்னைக்கு. நான் கண்டிப்பாக உங்கள் நேரில் வந்து நான் மீட் பண்ணுவேன் சார் நான்.
போங்கடா டேய், வயக்க போயிடல போங்கடா.
சார் ஷுவர், நான் கண்டிப்பாக வந்து உங்களை பார்ப்பேன் சார் நேரில் வந்து நான்.